வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது இது நம்ம பீச் ரோடு பக்கத்தில் மரங்குடியிருப்பு ரோடு வரக்கூடிய பாதை. இது ஈத்தாமொழி ரோடு சொல்லுவாங்க. இந்த ஈத்தாமொழி ரோடு இருக்குது பார்த்தீங்களா, பெரிய ரோடு. இந்த ரோட்டு பக்கத்தில் ஒரு 3 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு கடை கட்டுறதுக்கு ஒரு 3 கடை கட்டலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக அவங்க கேட்குறது வந்து 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா ரோட்டு சைடு பஸ் ரூட்டு ஈத்தாமொழிக்கு முன்பக்கம் முன்னாடியே வந்துடும் அந்த இடம். வீடியோ பாருங்கள், நல்லா பார்த்துட்டு கடை கட்ட ஒரு கமர்ஷியல் லேண்டு உங்களுக்கு வேணும், 3 சென்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ரோட்டில் நீங்கள் கால் பண்ணுங்கள். எனக்கு உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி ஒரு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வாங்கி தரலாம். ஏன்னா கமர்ஷியல் லேண்டு எல்லாமே விலை கூட. வீட்டு ஓனர் சொல்லக்கூடிய ப்ரைஸில் தான் நம்ம வாங்க முடியும். நம்ம பிடிச்சிருந்தனா நல்லா விசாரித்து எடுத்து நம்ம வாங்கலாம். நாங்களும் உங்களுக்கு இப்போ நல்லா விசாரித்து நல்ல பட்டா லேண்டு, நல்லா உங்களுக்கு வீடு கடை கட்டுற மாதிரி எல்லா விருப்பத்துக்கும் ஒரு கிளினிக் கட்டலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம். பேக்லேயும் வீடு தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு பேக் சைட்லையும் வீடு தான் இருக்குது. நல்ல பஜாரு பக்கத்தில் கடைகள் எல்லாம் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். பொங்கலுக்கு ஒரு நல்ல இடங்களை வாங்கி போடுங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் நம்ம உதவி பண்ணணும். அந்த நோக்கத்தில் நம்ம லேண்டு எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அந்த நோக்கத்தில் நீங்களும் பார்க்க வாங்க இடத்த. அண்ணன் விலை குறைச்சி வாங்கி தருவாங்க, நம்பிக்கையாக வாங்கி தருவாங்க, உண்மையாக இருக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு வாங்கக்கூடிய ஆசையில் வாங்க. உங்களுக்கு ஆசையாக நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம். CHRIS LAND PROMOTER. எப்பவும் பஸ்ஸு போகக்கூடிய இடம் பார்த்தீங்களா? இடம் லேண்டு தான். பேக்கில் உங்களுக்கு வீடு இருக்கு. ஒரு 3 கடை கட்டுற மாதிரி நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஈத்தாமொழி ரோடு, மரங்குடியிருப்பு ஈத்தாமொழி ரோட்டில் தான் இந்த இது இருக்கு. பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். எப்பவும் பஸ்ஸு போகக்கூடிய இடம் பார்த்தீங்களா? இடம் லேண்டு தான். பேக்கில் உங்களுக்கு வீடு இருக்கு. ஒரு 3 கடை கட்டுற மாதிரி நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஈத்தாமொழி ரோடு, மரங்குடியிருப்பு ஈத்தாமொழி ரோட்டில் தான் இந்த இது இருக்கு. பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள்.